ஆபரேஷன் சிந்துர் நடவடிக்கையை பிரதமர் நரேந்திர மோடி வெற்றிகரமாக நடத்தி காட்டியுள்ளதாக மத்திய தகவல் மற்றும் இணை அமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார் கோவை குறும்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பொறியியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார் ஆபரேஷன் சிந்துர் நடவடிக்கையை அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இங்கிருந்தே எதிரிகளை தாக்கியதாக கூறினார் ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்த நிலை மாறி தற்போது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியா மாறி இருப்பதற்கு மத்திய அரசின் கொள்கைகளே காரணம் என அவர் கூறினார் மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் போட்டி போடுபவர்களாக மாற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையிலேயே தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட எல் முருகன் இந்தியாவின் வந்தே பாரத் ரயில் உலகின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதையும் சுட்டிக்காட்டினார் தெரியும் மிகப்பெரிய கர்வமும் கௌரவமும் கொண்ட ஆபரேஷன் சிந்தூரை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் நம்முடைய ஆர்மி அவர்களும் வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டியிருந்தார்கள் அப்படிப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் தொழில்நுட்பம் தொழில்நுட்பத்தை அதிகமான அளவில் பயன்படுத்தியிருக்கின்றன இந்த தொழில்நுட்பம் நாம் எல்லை தாண்டவில்லை சர்வதேச எல்லைக்கு நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்து நம்மளுடைய தொழில்நுட்பங்களோட நம்மளுடைய ராணுவ எதிரிகளை அழிக்க முடியுதுன்னா அது நம்மளுடைய நம்மளுடைய இந்தியா தேசத்தினுடைய நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த தேசம் நம்மளுடைய மென்ட்ரியினுடைய பவர் टी उन टेक्नालमदम असां